திருவாரூர் நகராட்சியில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் படம் அகற்றப்படாததற்கு எதிர்க்கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். திருவாரூர் நகர்மன்ற சாதாரண கூட்டத்தில் பங்கேற்ற திமுக கவுன்சிலர்கள் அங்கு மாட்டப்பட்டிருந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் படத்தை நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். படத்தை அகற்றாவிட்டால் முன்னாள் முதலமைச்சர்கள் என்கின்ற அடிப்படையில் பேரறிஞர் அண்ணா, திமுக தலைவர் கருணாநிதி ஆகியோரின் படங்களையும் வைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். அதற்கு அதிமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் அங்கு கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது.
நகரமன்ற சாதாரண கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் முதல்வர்கள் படம், பேரறிஞர் படத்தையும் தலைவர் கலைஞர் படத்தையும் நகரமன்ற கூட்டத்தில் வைக்க நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக நகரமன்ற உறுப்பினர்கள் எடுத்து சென்றோம். இதை நகராட்சி அதிகாரிகளே நாங்கள் நகரமன்ற கூட்டத்தில் வைத்து விடுகிறோம் என்று அதிகாரிகள் எங்களிடத்திலிருந்து படங்களை வாங்கி கொண்டுள்ளனர். அடுத்த நகரமன்ற கூட்டத்திற்குள் எல்லா படங்களையும் இங்கு வைத்துள்ளதாக உத்தரவாதம் கொடுத்துள்ளனர். அதன் அடிப்படையில் இந்த போட்டோக்களை அதிகாரியிடம் ஒப்படைத்துள்ளோம்.
அடுத்த கூட்டத்துக்குள் ஜெயலலிதாவின் படத்தை அகற்றாவிட்டால் அண்ணா, கருணாநிதி ஆகியோரின் படங்களையும் வைக்க வேண்டும் என்று கூறி அந்த படங்களை நகராட்சி ஆணையரிடம் திமுகவினர் வழங்கினர்.